Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் 800 மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த காருடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் 800 ஏசி மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோடைய மாடல் 2011 மாடல் வண்டிங்க. கிலோமீட்டர்ஸ் 44,000 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. ஓனர் 3 ஓனருங்க. ஒரே ஃபேமிலி சேர்ந்தவங்கிட்ட தான் வந்து இருந்திருக்கு. எல்பிஜி கேஸ் அண்ட் ஆஸ்மெண்ட்டும் இருக்குங்க. ஏசியும் அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் எல்லா டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரிஜினல் பெயிண்டில் உள்ள வண்டி தான். வண்டி நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாம் கிடையாது. வண்டியுடைய இன்டீரியர் மற்றும் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. மாருதி சுசுகியில் 800 ஏசி 2011 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். விலை ஓனர் தரப்பிலிருந்து 1,50,000 ரூபாய் கேட்குறாங்க. 1,50,000 ரூபாய் கேட்குறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.